குழந்தைங்களுக்கு காமனாக வர எமர்ஜென்சிஸையும் அதை எப்படி ஹேண்டில் பண்ணலாங்கிறத பற்றியும் இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணலாங்க.
குழந்தைங்க காயின் மாதிரி ஏதாவது பொருள் முழுங்கிட்டாங்கன்னா என்னங்க சார் பண்ணுறது?
காசு, வாட்டர் பாட்டில் மூடி, பட்டன் மாதிரி சாலிடாக ஏதாவது முழுங்கிட்டாங்கன்னா மூச்சுக்குழாய் அடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூச்சுறதுக்கு சிரமப்பட்டாங்கன்னா உடனடியாக ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கணும். அப்படி இல்லாமல் உணவு குழாயில் இருந்ததுன்னா பயப்பட தேவையில்லை.
அதை எப்படிங்க சார் தெரிஞ்சுக்கிறது?
எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா தான் தெரியும். அதுக்கு ஹாஸ்பிட்டல் போய் தான் ஆகணும்.
காய்ச்சல் வந்த குழந்தைக்கு ஃபிட்ஸ் வந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் என்ன பண்ணுங்க சார்?
அந்த டைமில் கூட இருக்கிறவங்க பயப்படாமல் குழந்தைய ஒரு சைடாக ஒரு கழிச்சு படுக்க வச்சுட்டு முதுகில் தேய்ச்சி விடலாம். வாந்தி வந்தால் புறையேறாமல் பார்த்துக்கணும். ரெண்டு மூணு நிமிஷத்தில் அதுவே செட்டில் ஆயிரும். அப்படி இல்லைன்னா உடனே ஹாஸ்பிட்டல் போயிடணும்.
சப்போஸ் குழந்தைங்க பெட்லேருந்து கீழே விழுந்துட்டாங்கன்னா என்னங்க சார் பண்ணணும்?
குழந்தைக்கு வாந்தி, மயக்கம், வலிப்பு, நினைவு தவறி போகிறது இது மாதிரி எதுவும் இல்லைன்னா பயப்பட தேவையில்லை.
நைட் டைமில் குழந்தை வயிறு வலிக்கு அழுதா என்ன பண்ணுறதுங்க சார்?
பேராஸ்டமால் தரலாம். பேராஸ்டமால் ஃபீவர் மட்டும் இல்லாமல் வயிறு வலி, கீழே விழுந்து அடிபடுறது எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணும். இதையும் மீறி அழுதாங்கன்னா கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் போய் தான் ஆகணும். இதே மாதிரி உங்கள் டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கிறதுக்கு மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.